அஜித் பவார் நேஷனலிஸ்ட் காங்கிரஸ் பார்ட்டியில் இருக்கிற வரைக்கும் அவர் நாலாயிரம் கோடி ஊழல் செஞ்ச மிக மோசமான நபர். அவர் அந்த கட்சியை உடைச்சு உங்களோட வந்துட்டா அந்த நாலாயிரம் கோடி ஊழல்ல இருந்து நீங்கள் வழக்கிலேருந்து நீக்கப்படுவீங்க, அந்த சொத்துக்களை ஃப்ரீஸ் பண்ணியிருந்ததை விட்டுருவீங்க, அது எல்லாத்தையும் விட அவருக்கு துணை முதலமைச்சர் கொடுத்துருவீங்க. ஈடியோட வேலை இது ஆள் பிடிச்சி கொடுக்குற வேலையா, பணம் வாங்கி கொடுக்குற வேலையா? இந்த வேலையை ஈடி செய்து கொண்டு இருக்கிறது. அதில் ஒன்று தான் சில இடங்கள்ல இந்த வாங்கின காசுக்கு மேலே கூவுறான், ராஜாவை மிஞ்சிய ராஜ விசுவாசின்னு சொல்லுவாங்கள்ல, அதில் தான் நீங்கள் டாஸ்மாக்கு மேலே ஒரு நிறுவனத்தின் மீது வழக்கு பதிவு செய்வது என்கிற பிரச்சனை வருகிற போது உச்சநீதிமன்றம் இதில் நீங்கள் வந்து எல்லா லிமிட்டையும் கிராஸ் பண்ணுறீங்க. இப்போ நீங்கள் தலைப்பில் என்ன சொல்லியிருக்கீங்கன்னா ஈடி திருந்துமான்னு. ஈடி இல்லை, திருந்த வேண்டியது ஒன்றிய அரசாங்கத்தினுடைய ஒன்றிய அரசாங்கம், நரேந்திர மோடி தலைமையிலான கேபினட் திருந்தணும். அது திருந்தாம அது ஏவி விடுற இடத்துக்கெல்லாம் தான் ஈடி போய்கிட்டு இருக்கு. எனவே ஈடி ஈடின்னு சொல்றதுல எந்த அர்த்தமும் கிடையாது. அவர்கள் ஒவ்வொன்றையும் அதை நிர்மூலப்படுத்தி விட்டார்கள். அது இன்கம் டேக்ஸு அல்லது சிபிஐ அல்லது வந்து இடி அல்லது பல கோர்ட்டு, இது எல்லாத்தையுமே அவங்க சீரழிச்சு வச்சிருக்காங்க.